அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். இது பொக்கிஷத்தின் வியாபார பொய்க்கதைகள் அல்ல, நிஜ வாழ்க்கையில் நடந்த உண்மைகள். செம்மணியின் புதைகுழிகளில் புதைக்கப்பட்ட அந்த உயிர்கள் சம்பந்தமாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் கவலைகளையும் அதிர்ச்சியையும் அதிருப்தியையும் இலங்கை நாட்டை சார்ந்த மனிதாபிமான பார்வை கொண்ட ஒரு இஸ்லாமியனாக இந்து மத சகோதரர்களுக்கு, தமிழ் பேசக்கூடிய சகோதரர்களுக்கு, புலம்பெயர்ந்த சகோதரர்களுக்கு, நாட்டிலோ வெளிநாட்டிலோ உங்களை அகதிகள், புலம்பெயர்ந்தோர், டயஸ்போராக்கள் என்ற பல பெயர்களை வைத்திருந்தாலும் நாம் உங்களுடைய நடந்த இந்த அநியாயத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கூறும் நான் ஒரு இலங்கையின் இஸ்லாமியன், ஒரு மனிதன். மனிதாபிமானம் எங்களிடத்தில் இருக்கிறது. ஒரு சிலர்கள் கவலைப்படுகிறீர்கள், தமிழ் பேசக்கூடிய இந்து மத சகோதரர்கள். பாலஸ்தீனத்துக்கும் காசாவுக்கும் இனாளிப்பு நடக்கும் பொழுது முஸ்லிம்கள் கூச்சலிடுகிறீர்கள். ஏன் எங்களை கொன்று குவிக்கும் பொழுது செம்மணி புதைகுழி விவகாரமாக உங்களுடைய ஆக்ரோஷம் என்ன, உங்களுடைய நியாயங்கள் என்ன, எங்கே உங்களுடைய குரல்கள் என்று ஆதங்கப்படுகிறீர்கள். நியாயம்தான். இதை அதிகமானவர்களில் உங்களில் கேட்கலாம், ஆனால் என்னிடம் இதை கேட்க முடியாது. காரணம், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதலாம் திகதி சவுதி ரியாத் எக்ஸிட் ஆறு ஒலையா கேம்பில் ஒரு சகோதருடைய மரணம், சகோதரியுடைய மரணம், வயது நாற்பத்தி நாலு, பெயர் சுப்பிரமணியம் பழனியாண்டி கற்பகவள்ளி. நான் ஏதும் கையிலே எழுதி வைத்து கொண்டு பேசவில்லை. செய்த அந்த தியாகங்கள் சமூக பற்றோடு மனிதாபிமானத்தோடு என்னுடைய நாட்டை சார்ந்த ஒரு சகோதரி, ஒரு மனிதனுக்கு நடந்த அநியாயத்தை நாங்கள் தட்டி கேட்டிருக்கிறோம். அதற்கு கொடுத்த கரத்தினுடைய அந்த தகவலை தான் உங்களுக்கு சொல்கிறோம். அங்கு ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் மாதம் முதலாம் தேதி இறந்த சுப்பிரமணியம் பழனியாண்டி கற்பகவள்ளி என்ற குழு சகோதரி மூன்று பிள்ளையுடைய த ரெண்டு பொம்பளை புள்ள ஒரு ஆம்பளை புள்ள. அவங்களோட ஊர் வந்து மலைநாட்டு பகுதியில் மஸ்கெலியா ஸ்டஸ்பி சூரியகந்தை, பெரிய சூரியகந்தை என்று சொல்லுவாங்க, தேலப்பிக்கக்கூடிய ஆக்கள். இந்த சகோதரியை சவுதி ரியாத் ஒலையா எக்ஸிட்டாரில் மரணிக்கிறா. இந்த சகோதரி சம்பந்தமான பதிவுகள் நாடளாவிய ரீதியிலே சமூகமயப்படுத்துகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு, இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிற்கிறோம். ஒன்பது வருடங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம். அந்த சகோதரருடைய பூத உடலை நாட்டு கலப்பிக்க கடுமையான கஷ்டப்பட்டிருக்கிறேன். அந்த குடும்பத்துக்கு அதிகமான உதவி ஒத்தாசைகளை செய்திருக்கிறேன் மனிதாபிமான ரீதி. நான்கு மாதங்களும் இருபத்தைந்து நாட்களுக்கும் பின்னால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த பூத உடல் நாட்டுக்கு வருகிறது. மீள் பிரேத பரிசோதனை செய்தேன் நீர்கொழும்பு வைத்தியசாலையிலே. அது கூறிய ஆயுதங்களால் தாக்கி ஏற்பட்ட ஒரு கொலை என்பதை உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கிறேன் அந்த குடும்பத்துக்கு. சம்பவம் நடந்தது சவுதியில், ஒரு முஸ்லிம்களுடைய நாடு இருந்தாலும் பிழை என்றால் பிழை என்ற இடத்திலே நாட்டுப்பற்றையும் மனிதாபிமானத்தையும் இனமத பேதம் இல்லாமல் நான் வழங்கியிருக்கிறேன். இன்னும் ஒரு சம்பவம், முன்னே நாள் விடுதலை புலிகள் போராளியாக இருந்த மட்டக்களப்பு செங்கலடி மார்க்கெட் வீதியை சார்ந்த கணபதி வில்லை விவேகானந்தன் மலேசியா ஜோஹூர் பிரதேசத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை செஞ்சு கொண்டீங்களா, இரண்டு இந்தியர்கள் அண்ணன் தம்பிமார் சேர்ந்து அவரை அடித்து கொலை செஞ்சு போட்டாங்க.
அவருடைய மனைவி பிருந்தாஜினி எங்கே மட்டக்களப்பு செங்கலடியில் அந்த சகோதரிக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஒரு பிள்ளை, ஆம்பளை பிள்ளை. அந்த குடும்பத்துக்கு உதவியாக இருந்து ஒரு மாதத்துக்குள்ளால் அந்த அந்த அவருடைய பொடியை நாட்டுக்கு அழைப்பிச்சு மீள் பிரேத பரிசோதனை செஞ்சு அந்த குடும்பம் கோவிட் கால ஆரம்பம் நீர்கொழும்பு பகுதியிலே தகனம் செய்து அந்த உதவி செய்திருக்கிறேன். இன்னும் பல செய்திருக்கிறோம். இவைகள் அனைத்தையும் சமூக வலைத்தளங்களிலே உங்கள் முன்னால் கூறுவதை கொண்டு எங்களுக்கு கிடைக்கும் நன்மைகளை நாங்கள் இழந்துவிட முடியாது. செம்மணியை பற்றி எங்களுக்கு உணர்வில்லை, முஸ்லிம்கள் சுயநல போக்கூடியவர்கள் என்று நீங்கள் கூறினால் உங்களுக்கு சில விடயங்கள் தெரியாது. உண்மையான விடயங்கள் உங்களை வந்தடையவில்லை. ஒரு சில விடயங்கள் தான் உங்களுக்கு முன்வைத்து. யாருக்கு நடந்தாலும் அநியாயம்தான், பிழை பிழை தான். அது பலஸ்தீனத்துக்கோ காசாவுக்கோ அது வடகிழக்கில் உள்ள மக்களுக்கோ தமிழர்களுக்கோ பௌத்தர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ இந்துக்களுக்கோ யாருக்காக இருந்தாலும் மனிதன் என்ற ரீதியில் நலவு என்றால் அது நலவுதான், கெடுதி என்றால் அது கெடுதிதான். எந்த பகுதிக்கு நன்மை நடக்கிறதோ உதவியாக இருப்போம், எந்த பகுதிக்கு பிழைகள் நடக்கிறதோ அதை வெறுப்போம். அதற்கு எங்களுடைய பகுதியிலான அந்த வெறுப்புகளை சமூகமயப்படுத்துவோம். என்றும் நாம் சகோதரங்கள் என்று கூறி விடைபெறும் நான் முகமது இஸ்மத். அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.